குளிர்காலம் வந்துட்டாலே நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப வறட்சி அடைஞ்சிருது. அதனால் நம்ம வந்து அந்த ஸ்கி அந்த க்ரீம் போடலாமா இந்த க்ரீம் போடலாமான்னு சொல்லி நம்ம ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம். அப்படி நான் யூடியூப்பில் பார்த்து வாங்கின க்ரீம் தான் இந்த ப்ளம் க்ரீம். இதை வந்து இது வந்து மாய்ஸ்சரைசர்னு சொல்கிறாங்க. இதை தான் வாங்கியிருக்கேன். நைட்டுக்கு போடலான்னு சொன்னாங்கன்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். பார்க்கலாம், இதோட வீடியோ விரிவமாக பார்க்கலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மும்பையில் ரொம்ப பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. பனிக்காலம் ஆரம்பித்ததுனால எனக்கு அடிக்கடி வருஷத்துக்கு ஒருக்கா நான் வரும். இதில் தொலி உரியும் பார்த்துருங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் எனக்கு இதில் தொலி உரியும். தொலி உறிஞ்சி வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக நான் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். மாய்ஸ்சரைஸ் போடலாம்னு சொன்னாங்க. மாய்ஸ்சரைசர்னால் அது பேர் என்னது, அது அது வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு மாதம் சேலஞ்சாக நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் சொல்லுவேன். அதுக்கான வீடியோ தான். அது என்ன மாய்ஸ்சரைசர்னு பார்ப்போம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து நம்ம வந்து ஆர்டர் போட்டிருக்கிறது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளிப்கார்ட் தெரியுதா? நான் இப்படி நேராக வச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு உல்ட்டாவாக தெரியும். ஆனால் இது ஃப்ளிப்கார்ட்டில் உள்ளது தான் அட்டைப்பட்டி. இதை தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே என்ன பிராண்டு, என்ன கம்பெனி சொல்லணுமோ அதுலேருந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத சொ பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மாதம் கழித்து கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு வந்து ட்ரை ஸ்கின்னு தானோ என்னமோ தெரில, ஒரே இந்த பனிக்காலம் வந்துட்டுனாலே தொலி உரியும். அதேமாரி உதட்லேயும் தொலி உரியும். உதடு இதில் தெரியும் உங்களுக்கு கருப்பாக தான் இருக்கும். நான் லிப் கொஞ்சம் இந்த வீடியோவுக்கெல்லாம் கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டு தான் இது பண்ணுவேன். இப்போ இதுக்கும் ஒரு லிப் பாம் ஆர்டர் போட்டிருக்கேன். வந்துச்சுன்னா அதையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் கண்டிப்பாக. இப்போ இது இப்போ என்ன பிராண்டு என்ன இதுன்னு பார்த்துருமா, ஓப்பன் பண்ணி பார்த்துருமா வாங்க. ஏற்கனவே இது பிச்சுட்டோம் பார்த்துருங்க, அதனால் ஈஸியாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளம். ப்ளம்லேருந்து இது பண்ணி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். இதை வந்து நான் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ப்ளம்மில் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு. தெரியுதா? கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டு க்ரீனில் இருக்கும் பார்த்துருங்க, லைட்டு க்ரீன் மாதிரி. அதனால் இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்கேன். நம்ம இப்போ இதை எப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது என்ன அதுன்னுட்டு. கையில் வந்துட்டு இங்கே பாருங்க, அதுக்கு ஒரு குப்பி மாதிரி ஒரு மூடி. இது இப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கே காமிக்கணும், எங்கே காமிக்கணுமோ? கேமரா இங்கே தான் இருக்குமோ? கொஞ்சம் மங்கலாக இருக்குது.
இது பாருங்கள், இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா கேமரா கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்ததுனால உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக தெரியாமல் இருந்துச்சு. இப்போ கேமரா தொடச்சிட்டு காமிக்கிறேன். இதான் இப்போ ப்ளம்மில் தான் வாங்கினது இந்த மாய்ஸ்சரைசர். இது எப்படி இருக்குன்னு நம்ம திறந்து உங்களுக்கு இப்போ பார்த்து காமிச்சிடுறேன். யூஸ் பண்ணி பார்ப்போம். திறந்த உடனே இப்படி ஒரு மூடி உள்ளே இருக்குது பாருங்க. கிளார் அடிக்கணும். இப்போ கொஞ்சம் தெரியும் நினைக்கிறேன். இதில் ஒரு சின்ன கொக்கி மாதிரி இருக்கு பாருங்க. இதை பிடிச்சி இப்படி தூக்கணும்னு நினைக்கிறேன். திறந்தோன்னே இதில் கொஞ்சம் மாய்ஸ்சரைசர் ஒட்டி இருக்கு, இப்படி ஆகிடும். இப்போ இந்த க்ரீம் இப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரி தைலம் மாதிரி கொஞ்சம் கிளு கிளுன்னு இப்படி இருக்குது. இதை எடுத்து நம்ம முகத்தில் போட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, செம்ம கூலிங்காக இருக்குது. இதை நான் யூடியூப் தான் பார்த்து தான் வாங்கியிருக்கேன். ஒருத்தவங்க சொன்னாங்க இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் வாங்கி யூஸ் பண்ணால் இந்த மாதிரி தொலி உரியிற மூக்கிலலாம் திரு திரு திருன்னு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது க்ரீம் தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இது வந்து நல்லது நல்லது இல்லைனாலும் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். ஒரு மாதம் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் சொல்கிறேன், எப்படி நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லிட்டு. டெய்லி நைட்டு யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நானும் டெய்லி நைட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொர சொர சொரன்னு தொலி உரியும். இந்த பொட்டத்துக்கு தூர போட்டுற வேண்டிதான். ஏன்னா அதில் தான் எனக்கு தொலியே உரியும். ட்ரை ஸ்கின்னுக்கு எந்த மாதிரி மா மாய்ஸ்சரைசர் நல்லது அதை கண்டிப்பாக சொல்லுங்கள். கழுத்துக்கு சேர்த்து போட்டுவிட்ருவோம். இப்போ போட்டாச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கா? சைனிங் அடிக்குதுல. காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்கோ தெரியல. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணி காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நம்ம பார்க்குறோம். இப்போது காஞ்சிருச்சு. ஆனால் டிஃப்ரெண்ட் தெரியுதா என்னன்னு தெரில உங்களுக்கு. கொஞ்சம் சைனிங்காக தெரியுது. தொலியெல்லாம் அந்த இதெல்லாம் இதாகுமா என்னன்னு நம்ம ப பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ வந்து க உங்களுக்கு தெரியும் காஞ்சிருச்சு நல்லா. பார்த்தீங்களா எப்படி இருக்குது ஸ்கின்? நல்லா இருக்குதா? யூஸ் ஆகுதான்னு பார்ப்போம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு.
அப்புறம் இதோட ரேட் வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கலாம், எல்லா இதுலேயும் ஆர்டர் போட்டு வாங்கலாம், மெடிக்கலில் கூட கிடைக்கும் இது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களும் இப்போ உடனே வாங்காதீங்க, நான் ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இத்துடன் நம்ம வீடியோ நிறைவேறுகிறது. நன்றி, வணக்கம், பை பாய்.